Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Dindugal மாவட்டம் கொடை ரோடு அருகே காற்றாலை இயற்கை இறக்கையை ஏற்றிச் சென்ற ராட்சத கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன். ரங்கநாதன், விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக விக்னேஷ், திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு அருகே மதுரை திண்டுக்கல் தேசிய 4 வழி நெடுஞ்சாலையில வந்து தூத்துக்குடியில இருந்து மகாராஷ்டிராவை நோக்கி ராட்சத காற்றாலை ரெக்கை ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரி அம்மையநாயக்கனூர் அருகே வந்த போது வந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வந்து ஓட்டுநர் மற்றும் பணியாளர்கள் சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த காற்றாலை ரெக்கை ஏற்றி வந்த அந்த சாலையில கவிழ்ந்ததுனால 100 அடி நீளம் உள்ள அந்த கண்டெய்னர் லாரி வந்து சாலையில கவிழ்ந்து போக்குவரத்து வந்து முற்றிலும் பாதிக்கப்பட்டு வாகனங்கள் வந்து மதுரையில இருந்து திண்டுக்கல் வரக்கூடிய வாகனங்கள் வந்து செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இந்த விபத்து வந்து மதுரை திண்டுக்கல் சாலையில செல்லும் கார்கள், லாரி உள்ளிட்ட கனரக வாகனங்கள் இந்த விபத்தினால வந்து நீண்ட வரிசையில நின்று சும்மா போக்குவரத்து பல மணி நேரமாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இது தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அம்மையநாயக்கனூர் போலீசார் வந்து இந்த போக்குவரத்தை சரி செய்யும் பணியில ஈடுபட்டு போக்குவரத்துக்காக ஒரு வழி சாலையா மாற்றுறாங்க. வாகனங்கள் வந்து இயக்கி விடப்படுறது. இது குறிப்பாக 4 வழி சாலையில் பொட்டிக்குளம் முதல் வந்து டோல்கேட் வரை வந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து வாகனங்கள் வந்து அடிவகுத்து ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு இயக்கப்பட்டு வந்து வருகிறது. இந்த நிலையில ஒரு வழி பாதையை வந்து மாற்றப்பட்டதனால மதுரையில இருந்து திண்டுக்கல் நோக்கி வந்து கொண்டிருந்த ஸ்கூட்டியில சென்ற ஒருவர் மீது வந்து எதிரே வந்த மினி லாரி மோதினதுல படுகாயம் அடைந்தது. அவரை வந்து இந்த சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கிறாங்க. அதே போல தூத்துக்குடி காற்றாலை ரெக்கை ஏற்றி சென்ற கண்டெய்னர் லாரிக்கு பாதுகாப்பாக சென்ற வாகனமும் வந்து திடீர்னு பிரேக் போடாததால பெங்களூர்ல இருந்து நாகர்கோவில் சென்ற சொகுசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சொகுசு பேருந்து பின்னால் வேகமாக மோதினதுல அந்த மினி லாரி மோதி விபத்து ஏற்பட்டு தொடர்ந்து வந்து இது வந்து அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருது. இந்த ஒரு வழி பாதையினால வந்து போக்குவரத்தும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு அந்த பகுதியில வந்து முற்றிலுமாக வந்து ஊர்ந்து செல்ல வாகனங்கள் வந்து ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு வருது. இதை வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு அந்த போக்குவரத்தை சரி செய்யும் முயற்சியில ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பிடத்தக்கது விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.